பழமை வாய்ந்த சோழர் கால கிராம தேவதை கோவிலான ஏழு கிராம மக்கள் வழிபடும் காவல் தெய்வமான மகா காளியம்மன் கோவில் பல லட்ச ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கப்பட்டு கலச அபிஷேகம் வெகு சிறப்பாக பக்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. பூந்தமல்லி அருகே போரூரில் அமைந்த மகாகாளி கோவிலில் பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் காளியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுடன் கலச பூஜை செய்து வழிபட்டனர். வடக்கு திசை பார்த்து உக்கிர நிலையில் உள்ள ஸ்ரீ மகா காளி சிலையை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ ஊரக பெருமாள் கோவிலில் வைத்திருந்ததை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் போரூர் பகுதி மக்கள் அனுமதி பெற்று காளியம்மன் சிலையை ஊரக பெருமாள் கோவிலில் இருந்து ஊர்வலமாக மேளதாளங்களுடன் கொண்டு வந்து வழிபட்டனர். கடந்த எட்டு ஆண்டுகளாக போரூர் சுற்று வட்டார பகுதிகள் அமைந்த ராமாபுரம், கெரும்பாக்கம் உள்ளிட்ட ஏழு கிராம மக்கள் வழிபட்டு வந்த சோழர் கால கிராம தேவதை கோயிலான மகா காளியம்மன் ஆலயத்தில் பல லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கருங்கல்லால் கட்டப்பட்ட ஸ்ரீ மகா காளியம்மன் கோவிலில் உற்சவ அம்மன் மற்றும் கலச விநாயகர் சிலைகள் உள்ளிட்டவைகள் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். கருங்கல்லால் கட்டப்பட்ட இக்கோவிலில் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. pen tv Tamil சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
சண்டிகையே சக்தி சாமுண்டியே சங்கடம் நீக்கிடும் சௌந்தரியே சண்டமுண்டன் சம்ஹாரிணியே சகல சராச்சர வினோதினியே. சண்டிகையே சக்தி சாமுண்டியே சங்கடம் நீக்கிடும் சௌந்தரியே சண்டமுண்டன் சம்ஹாரிணியே சகல சராச்சர வினோதினியே. கௌரி கிருபாகரி ஜெய துர்கா காயத்ரி காமாட்சி ஸ்ரீ துர்கா. கௌரி கிருபாகரி ஜெய துர்கா காயத்ரி காமாட்சி ஸ்ரீ துர்கா.
வைஷ்ணவியே கங்கணபாணியள் ஜெயதுர்கா கற்பக காமினி ஸ்ரீ துர்கா கங்கணபாணியள் ஜெயதுர்கா கற்பக காமினி ஸ்ரீ துர்கா. காருணியே கருணாம்பிகையே ராகு கால துர்க்கையானவளே குங்குமத்தில் மஞ்சள் மாங்கல்யத்தில் சங்கமமாகிடும் சாந்தினியே. காருணியே கருணாம்பிகையே ராகு கால துர்க்கையானவளே குங்குமத்தில் மஞ்சள் மாங்கல்யத்தில் சங்கமமாகிடும் சாந்தினியே. மங்கள ரூபிணி ஜெய துர்கா மாதா ஜெய ஓம் ஸ்ரீ துர்கா. மங்கள ரூபிணி ஜெய துர்கா மாதா ஜெய ஓம் ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. துக்க நிவாரணி துரித நிவாரணி துக்க நிவாரணி துரித நிவாரணி பைரவி பார்வதி ஜெய துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜெய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா.